Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வந்துட்டு ராஜாங்க கண்முழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டி போட்டு கையில தீச்சட்டி எழுந்துக்கிட்டு பிரகாரத்தை சுத்தி வர்றாங்க. அந்த நேரம் பார்த்து சேது வந்துட்டு மனசு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்திருக்காரு. அவர் வந்து கையில தீச்சட்டியோட அழகு குத்தி முதுகுல வந்து தேர் இழுத்துட்டு வர்றதா வந்து அவர் வந்து நேர்த்திக்கடன் செலுத்திக்கிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல நேர்த்திக்கடன் செலுத்துறாங்க. அப்போ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. கருப்பு கேட்குறாரு, என்ன திடீர்னு நேர்த்திக்கடன் அப்படின்னு கேட்கும்போது, ஐயாவுக்கு சம்மந்தி ஐயாவுக்கு உடம்பு சரியில்லைல, அவர் சீக்கிரமா குணமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழ் இப்போ இந்த வேண்டுதலை பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்றாங்க. உடனே சேது சொல்றாரு, என்னமோ நீங்க உங்களால தான் வந்து எங்க அப்பாவுக்கு இந்த நிலைமையே, நீங்க தான் எல்லாத்துக்கும் காரணம், இப்ப பரிகாரம் பண்ற மாதிரி நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேது அங்கிருந்து போயிடுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சேது வந்துட்டு ஆஸ்பத்திரிக்கு போனதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட கேட்குறாங்க, சார் அப்பாவுக்கு எப்படி சார் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, அவருக்கு இனிமேல் எந்த பிரச்சனையும் கிடையாது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்கள் அப்பா கண் முழிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு சேதுவுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிருது. மோகனா அப்பத்தான் எல்லாருமே வந்துட்டு சந்தோஷப்படுறாங்க. நல்ல வேளை அப்பா கருப்பு நீதாப்பா என் பிள்ளைய நல்லபடியாக கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தான் ஒரு பக்கம் சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் எல்லாம் வர்றாங்க. சார் இன்னைக்கு இப்போ அப்பாவுக்கு எப்படி சார் இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்பாவோட உடல்நிலை பரவாயில்லாம இருக்கு, இன்னும் கண் முழிக்கல, திரும்பவும் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல கண் முழிச்சிருவாங்கன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவோட நிலைமையை வந்து போலீஸ்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு சேது. அப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து சேதுவை தனியாக கூப்பிடுறாரு. சார் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், இங்கே வரீங்களா கொஞ்சம் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்க சார், எதா இருந்தாலும் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்துட்டு போலீஸை கூட்டிகிட்டு அங்கிட்ட இருந்து போயிடுறாங்க. சார் உங்க அப்பா அன்னைக்கு தனியா போய்கிட்டு இருந்தப்போ அவரை மேல கார் அடிச்சது யாருன்னு தெரிஞ்சு போச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்றாங்க. என்ன சார் சொல்றீங்க, யாரு சார் அவர் மேல கார் அடிச்சது, சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சேது கோவமா கேக்குறாரு. இல்ல சார் அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் இருக்கிறாங்க. சார் எதா இருந்தாலும் சொல்லுங்க சார், யாரா இருந்தாலும் பாத்துக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. சார் அது வேற யாரும் இல்லை சார், உங்க சித்தப்பா பையன் போஸ் தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து போலீஸ் சொல்றாங்க. என்ன சார் சொல்றீங்க, போஸ் தான் எங்க அப்பாவை இடிச்சதா அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து ஆச்சரியமா கேட்குறாரு. ஆமா சார், போஸ் தான் வந்து உங்க அப்பாவை இடிச்சு அன்னைக்கு கீழே தள்ளி விட்டது, அதுவும் கீழே தள்ளி விட்டதும் இல்லாம தூக்க கூட இல்லாம அவர் பாட்டுக்கு போயிட்டாரு, எனக்கு என்னமோ இதை பிளான் பண்ணி தான் அவர் பண்ணியிருக்காருன்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே போலீஸ் வந்து சேதுகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சார் அதுக்கான ப்ரூஃப் கூட எங்ககிட்ட இருக்கு, நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு லேப்டாப்ல இருக்கிற சிசிடிவி வீடியோவை காட்டுறாங்க. இதை பார்த்துட்டு சேதுவுக்கு வந்து கோவம் வந்துருது. அவனை சும்மாவா விடாதீங்க சார், அவன் எங்க சார் இருக்கான், அவனை தேடினீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து போலீஸ்கிட்ட கேட்குறாங்க, சார் அவனை நாங்கள் தேடுறதுக்காக தான் இப்போ வந்து போலீஸ் வந்து வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஊரில் அவர் இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, இப்போ வெளியூரில் தான் அவர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு சார் அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இருந்து இந்த விஷயம் எல்லாத்தையுமே ஈஸ்வரி கேட்டுருது. ஐயோ நம்ம புள்ள மாட்டிக்கிட்டான் போலயே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து அதிர்ச்சியோட நிற்கிது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சேது வந்து கோவமா வந்துட்டு போறாரு. சார் நீங்கள் எதுவும் பண்ணிடாதீங்க சார், எல்லாமே நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து சேதுக்கிட்ட சொல்கிறாங்க. சரிங்க சார், கூடிய சீக்கிரம் அவன் எங்கே இருக்கான்னு தேடி கண்டுபிடிக்க முடியுமோ கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் போயிடுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு என்ன சேது சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் மோகனா சன்னாசி எல்லாரும் கேட்குறாங்க, சித்தப்பா நம்ம அப்பாவோட இந்த நிலைமைக்கு யார் காரணம் தெரியுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு. யாருப்பா காரணம்? அன்னைக்கு அப்பாவை கார் இடிச்சது நம்ம போஸ் தான்ப்பா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டுட்டு சன்னாசி அப்பத்தா மோகனா எல்லாத்துக்குமே அதிர்ச்சி ஆகிருது. என்ன சேது சொல்ற? ஆமா சித்தப்பா, இப்பதான் போலீஸ் அதுக்கான ஆதாரத்தோட வந்து காட்டிட்டு போனாங்க. அவன் தான் ஏதோ திட்டம் போட்டு இந்த வேலையை பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. அப்பாவை கீழே தள்ளி விட்டுட்டு சிரிச்சுட்டு போறான். அப்போ அவன் திட்டம் போட்டு தானே இந்த விஷயத்த பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து சொல்றாரு. இதை கேட்டதுமே அப்பத்தான் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. பாவி பயலை இப்படியாடா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து நாடகம் போடுது. என்ன இது சொல்ற? அவனா இப்படி பண்ணா? என் வயித்துல இப்படியா வந்து புள்ள பிறக்கணும்? இப்படியா தின்ன சொத்துக்கு கூட நன்றி இல்லாம இருக்கானே இவன், இவனை நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஒரு பக்கம் நாடகத்தை போடுது. அப்புறம் பாத்தீங்கன்னா சன்னாசி சொல்றாரு, அடியே உனக்கு இந்த விஷயம் தெரியாம இருக்காது, ஓ அருமை பிள்ளை உன்கிட்ட சொல்லாமையா இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி வந்து சத்தம் போடுறாரு. எங்க சத்தியமா எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்கு. மோகனா வந்து சொல்றாங்க, விடுங்கப்பா, எதா இருந்தாலும் அவர் கண் முழிச்சதுக்கு அப்புறம் பேசிக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லிடுறாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.